ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, AbishanJeevinth நடிப்பில் வந்து ரிலீஸ் ஆகி நல்லாவே ஓடிட்டு இருக்க With Love கிட்டத்தட்ட ஒரு 10 நாளில் 25 கோடி கிட்ட கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி படத்தரப்புலேருந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி அப்படின்ற மாதிரி டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் இந்த படத்தோட ஒரு டீட்டெயிலான வந்து ரிவ்யூவும் அது மட்டும் இல்லாத சில சீன்ஸை எக்ஸ்பிளைனுமே பண்ண போகிறோம். அதனால் இந்த படம் பார்த்தவங்களா இருந்தால் ஓகே, படம் பார்க்காதவங்களா இருந்தாக்கா இதை ஒரு ரிமைண்டராக வச்சுக்கோங்க. இதை மனசில் வச்சுட்டு பாருங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா இந்த வீடியோவில் ஸ்பாய்லர் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் கிட்ட ஆகுது. நானுமே வீடியோ போடலாமா வேணாமான்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். இந்த படம் பார்த்த பிறகு வந்து இந்த வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுச்சா, நான் தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த படத்தோட கதையை பொறுத்தளவுக்கு நம்ம ஹீரோ வந்து ஸ்கூல் லைஃப்பில் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருப்பாரு. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்க மாட்டார். அந்த மாதிரி நம்ம ஹீரோயினுமே ஒரு பையனை லவ் பண்ணிருப்பாங்க. அவங்களையுமே வந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வந்து அவங்க அக்கா அலையன்ஸ் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணக்குள்ள உன்னால லவ் ஸ்டோரி என்ன லவ் ஸ்டோரி அப்படின்னு மாதிரி மாற்றி மாற்றி சொல்லக்குள்ள ஹீரோயினோட ஒரு ஐடியா, நம்ம வந்து ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ணியிருக்கோம், ஆனால் வந்து அவங்க கிட்ட சொல்லவே இல்லை, ஒன் சைடு லவ்வாக முடிஞ்சிருச்சு. இப்போ போய் அவங்க கிட்ட வந்து நம்ம வந்து லவ்வை சொல்லுவோமா அப்படின்ற மாதிரி, நான் அவங்க வந்து ஸ்கூல் லைஃப்ல லவ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அதுக்கப்புறம் இந்த படத்தோட கதை என்னவா நகருது அப்படின்றத இந்த படத்தோட கதையை. இந்த படத்தோட கதையை எந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த படத்தில் பர்சனலாக எனக்கு பிடிச்சது இந்த படத்தில் நடிச்சவங்களோட ஆக்டிங் தான். படத்தோட ஹீரோவுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. வந்து அந்த மாதிரி நம்ம லைஃப்லையுமே ஒரு ஃப்ரெண்டு இருந்திருப்பாங்க. அதனால லைஃப்பை ரிலேட் பண்ணுற மாதிரி பல சீன்ஸ் இந்த படத்தில் இருக்கு. அந்த கேரக்டர் ஒரு சின்ன கேரக்டர் தான், ஆனால் அந்த கேரக்டரோட நடிப்பு வந்து ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஒரு நடிப்புன்றதை தாண்டி உண்மை வாழ்க்கைக்கு சம்மந்தப்படுற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஹீரோயின் அனஸ்வரா ஸ்கூல் லைஃப்ல ஒரு பையனை லவ் பண்ணிருப்பாங்க. அந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இன்னசென்டான ஆள்னு சொல்லலாம். ஒரு டாப்பராக இருப்பான், எந்த பிரச்சனைகளுக்குமே போக மாட்டான், ரொம்பவே பயந்த சுபாவம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கேரக்டரை நம்ம ஸ்கூல் லைஃபுமே சந்திச்சிருப்போம். அப்படி பார்க்கக்குள்ளே வந்து அந்த ஃபீல் வந்துச்சு. ஹீரோயினை பொறுத்தளவுக்கு ரொம்பவே ஆப்போசிட்டா இருப்பாங்க அவனுக்கும். ஏன்னா வந்து இவங்க ஒரு ரவுடிசமான ஆளா கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இருக்குமே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணக்குள்ள ஒரு அந்த லவ்வே ஒரு கியூட்டாக தான் இருந்துச்சு. அது பர்சனலாக சொல்லணும்னா அவங்க ஃப்ரெண்டான மூக்கு அவங்களே உடைக்கிற சீன்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த படத்துல பல கேரக்டர்ஸோட நடிப்பு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்னொன்று சொல்லவே மறந்துட்டேன், ஒரு பிக் கேரக்டர் ஹீரோ AbishanJeevinth அவர்கள். அவருக்கு இது ஒரு முதல் படம் அப்படின்றது சுத்தமாக தெரியல. அவரோட ஃபர்ஸ்ட் படமான டூரிஸ்ட் ஃபேமிலி கேரக்டரா அறிமுகமானாரா. அந்த மாதிரி அந்த படமே வேற லெவலில் ஹிட் ஆச்சு. ஒரு போன வருஷத்தோட ஒரு பெஸ்ட் மூவி லிஸ்ட்ல அந்த படமே இருக்கு. கிட்டத்தட்ட 100 கோடி கிட்ட கலெக்ஷனுமே ஆகுச்சு. அவரோட செகண்ட் மூவி ஹீரோவா வந்து என்ட்ரி ஆகுறாரு. அந்த படமே நல்லாவே ஹிட்டும் ஆகியிருக்கு. அதனால இவரோட மார்க்கெட் வருங்காலத்தில் எகிரும். அது மட்டும் இல்லாத ஒரு ஹீரோ டைரக்டர் அந்த மாதிரி பிரதீப் ரங்கநாதன் அவர்களை மாதிரி மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி பல கேரக்டர்ஸ் வந்து இந்த படத்தில் சொல்லிட்டே போகலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் வாழ்க்கை தத்துவத்தை அப்படியே போகிற போக்கில் தூவி விட்டு போயிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக எல்லாரும் நோட் பண்ணுவாங்க அப்படின்றது டவுட்டு தான். ஆனால் கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய விஷயமாவும் இருக்குது. அது மட்டும் இல்லாத ஒரு குட் அட்டம்ப்ட் அது வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஒரு ரெண்டே ரெண்டு சீனை மட்டும் சொல்கிறேன், நீங்களே பாருங்க. நம்ம ஹீரோ படிக்கிற கிளாஸ்ல ஒரு வாத்தியார் தான் சரவணன்ற கேரக்டர். நம்ம வாழ்க்கையில எப்படி ஒரு வாத்தியார் இருந்திருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இந்த சரவணன்ற கேரக்டருமே இருக்கும். சின்ன பிரச்சனை ஒன்று நடக்கும். அந்த இதில் வந்து அந்த டென்ஷனில் வந்து நம்ம ஹீரோ வந்து இவரை வந்து தெரியாத அடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து தெரிய வந்து சாரிலாம் கேட்க போவாங்க. அன்னைக்கு அவர் செய்யாத தப்புக்கு அவர் வந்து தெரியாத அடிச்சிருப்பாரு. ஆனால் இன்னைக்கு உணரக்குள்ள ரொம்பவே ஒரு எமோஷனலான ஃபீல் வந்து ஏற்படும் எல்லா யாராவே இருந்தாலும். அதனால எப்பவுமே எதா இருந்தாலும் தீர விசாரிச்சு தான் முடிவு பண்ணுன்றத அழகாக காட்டியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரே ஸ்கூல் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் கிளாஸஸ் மட்டும் டிஃப்ரெண்டானது. அப்பயுமே அவங்க வந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் பெரிய அளவு வந்து கண்டுக்கிடாத இருந்திருப்பாங்க. அப்போ ஹீரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு, ஹீரோயின் வேற ஒரு பையனை லவ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர் ஆக போறாங்கன்றது அவங்களுக்கு அப்ப தெரியாது. ஆனால் பார்த்துட்டுலாம் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர் ஆகக்குள்ள அதை நினைச்சு பார்க்கக்குள்ள ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலா இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாக தான் படிச்சிருக்கோம், ஒரே ஸ்கூல்ல தான். ஆனால் நான் ஒன்னும் லவ் பண்ணல, நீ என்ன லவ் பண்ணல. ஆனா இப்ப நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர் ஆக போறோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு முடிவு பண்ணலாம், ஆனா ஆண்டவன் வேற ஒரு முடிவு பண்ணிருக்காரு. அது ஏதோ ஒரு நேரத்துல நடத்தியுமே வைக்கிறாரு. அப்படி ஒரு சீனு அது ஒரு வேற லெவல்ல இருந்துச்சு. எனக்கு அந்த படத்தை பார்த்து முடிச்சு அதை ஃபீல் பண்ணக்குள்ள ஒரு நல்லாவே குட் வைப்ரேஷனா இருந்துச்சு. இந்த மாதிரி படத்துல பல விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். இந்த படத்துல நெகட்டிவ்லாம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா சில நெகட்டிவ்ஸ் இருக்கு. அதெல்லாம் பேசணும்னா இன்னுமே வந்து நேரம் அதிகமாக போய்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு வியூஸ் போகுமான்னு தெரியல, நல்லா எஃபோர்ட் போட்டு தான் போடுறேன். இந்த வீடியோவை கிட்டத்தட்ட 5 நிமிஷம். இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு 50 லைக் வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோ ஒரு 10 மினிட்ஸில் இன்னுமே டீட்டெயிலான வீடியோ போடுவேன். அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.